மீனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பூரட்டாதி புரிதல் உண்டாகும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். கடந்த நாட்களாக இருந்த குழப்ப நிலை தீர்ந்து தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வேலை பணியில் உங்கள் முயற்சிகள் அறியப்பட்டு பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. சக ஊழியர்களுடன் நல்ல உறவு உருவாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வணிகத்தில் சில புதிய யோசனைகள் தோன்றும். லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்ய விரும்புபவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் குறையும். மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். உடல் நலம். உடல் நலத்தில் சிறிய குறைகள் இருக்கலாம், கவனமாக இருங்கள். அதிகமான மன அழுத்தம் தவிர்க்கவும். இயற்கையான உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். போதிய ஓய்வு அவசியம். பரிகாரம்: புதன் பகவானை வழிபடுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். சிவன் கோயிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடு செய்யவும். உத்திரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடந்த நாட்களில் இருந்த அனுபவங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். வேலை. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு. மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் திறமையை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம். வேலை தொடர்பாக புதிய யோசனைகள் செயல்படுத்தலாம். தொழில். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். முதலீடுகள் செய்வதற்கு நல்ல காலம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். உடல் நலம். மன அழுத்தம் குறையும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது நல்லது. தூக்கக் கோளாறுகள் நீங்கும். பரிகாரம்: துர்கை அம்மனை வழிபடுங்கள், சகல நன்மைகளும் கிடைக்கும். அறியாமையாக செய்த தவறுகளுக்கு மனமாறி கருணை கோருங்கள். ரேவதி பொறுப்புகள் குறையும். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கமாக இருந்த பொறுப்புகளில் இருந்து ஓரளவு ஓய்வு கிடைக்கும். கடந்த நாட்களில் இருந்த களைப்புகள் குறையும். வேலை. பணியில் இருந்து ஓரளவு ஓய்வு கிடைக்கும். புதுப்பிக்கும் பணிகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு ஏற்படும். மேலதிகாரிகளிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். தொழில். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பணப்புழக்கம் மேம்படும்.
வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்களுடன் நல்ல உறவு உருவாகும். புதிய உறவுகள் கிடைக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உடல் நலம். சிறிய உடல் நல பிரச்சனைகள் நீங்கும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். போதிய ஓய்வு அவசியம். மன அழுத்தம் குறைய வேண்டும். பரிகாரம். விஷ்ணுவை வழிபடுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பசி இருக்கிறவர்களுக்கு உணவு வழங்குங்கள், அதனால் திருப்தி கிடைக்கும்.